இஸ்ரேலுடனான போரில் தான் கொல்லப்பட்டால் தனக்கு பிறகு யார் ஈரானின் தலைமை மதகுருவாக இருக்கலாம் என்று மூவரை ஈரானின் அதிஉச்ச தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி பரிந்துரைத்துள்ளதாக சர்வதேச ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் தாக்குதலில் தற்போது அமெரிக்காவும் களமிறங்கியுள்ளமையானது போரின் தீவிரத்தன்மையை எடுத்துக்காட்டுகின்றது. இதே நேரத்தில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு கமேனியை கொல்வது ஈரான் இஸ்ரேல் பிரச்சினையை அதிகப்படுத்தாது, மாறாக முடிவுக்கு கொண்டு வரும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்க அதிபரான டொனால்டு ட்ரம்ப் தன்னுடைய ட்ரூத் சமூக வலைதளத்தில் ஈரானின் உச்ச தலைவர் என்று அழைக்கப்படுபவர் எங்கு மறைந்திருக்கின்றார் என்பது எங்களுக்கு தெரியும். அவர் எங்களுக்கு ஒரு எளிதான இலக்கு, ஆனால் அங்கு பாதுகாப்பாக இருக்கின்றார். நாங்கள் அவரை இப்போதைக்கு கொல்லப்போவதில்லை. ஆனால் பொதுமக்கள் அல்லது அமெரிக்க வீரர்கள் மீது ஏவுகணைகள் வீசப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை. எங்கள் பொறுமை குறைந்து வருகின்றது என்று பதிவிட்டார். இதற்கிடையே ஈரான் தலைமை மதகுரு அயத்துல்லா கமேனிக்கு இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் ஹாட் சவால் விடுத்திருக்கின்றார். இதில் ஈரானின் அண்டை நாட்டை சேர்ந்த சர்வாதிகாரி ஒருவர் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தால் அவருக்கு நேர்ந்த கதியை எண்ணி பாருங்கள் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் தான் இஸ்ரேல் உடனான போரில் நான் கொல்லப்பட்டால் தனக்கு பிறகு யார் ஈரானின் தலைமை மதகுருவாக இருக்கலாம் என மூவரை பரிந்துரைத்துள்ளார். தேர்வு செய்யப்பட்ட மூவரில் கமேனியின் மகன் மொஜ்தபா கமேனி இல்லை என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த முடிவை ஈரானின் நிபுணர்கள் சபை மற்றும் மூத்த மத தலைவர்களிடம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. தேவைப்பட்டால் விரைவான மாற்றத்திற்கு தயாராக இருக்குமாறும் அவர் பதிலளித்திருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கின்றது. இந்த நடவடிக்கையானது போர்க்கால அவசரத்தால் மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகிறது. சாதாரண ஒரு சூழ்நிலைகளில் ஒரு புதிய உச்ச தலைவரை நியமிக்கும் செயல்முறை பல மாதங்களாகும். இதில் தீவிரமான ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படும். பல வேட்பாளர்கள் கலந்து கொள்ள வேண்டும். ஆனால் நாடு இப்போது போரில் ஈடுபட்டுள்ள நிலையில் இஸ்லாமிய குடியரசு மற்றும் அவருடைய மரபு இரண்டையும் பாதுகாக்க விரைவான மாற்றத்தை உறுதி செய்ய ஹமேனி விரும்புவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.